வணக்கம். சிவபுராணம் அத்தியாயம்-3. வீரபத்திரன் உருவான வரலாறு. தட்சனின் மகள் தாட்சாயினி தந்தையால் அவமானப்படுத்தப்பட்டு தீயில் குதித்து விட்டாள். இதை அறிந்த சிவபெருமான் கொதித்தெழுந்து விட்டார். அவர் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அனலில் இருந்து பலம் பொருந்திய ஒருவன் வெளிப்பட்டான். அவனே வீரபத்திரன். அவன் சிவபெருமானை வணங்கினான். வீரபத்ரா, என்னை அவமதித்து தேவியை தீக்குளிக்கச் செய்த தட்சனுக்கு தக்க பாடம் புகட்டிவிட வேண்டும். உனக்கு துணையாக காளி தேவியை அழைத்து கொண்டு போ என்று வீரபத்ரனுக்கு சிவன் உத்தரவிட்டார். பிறகு தன் சக்தியால் காளி தேவியை தோற்றுவித்தார். இருவரும் அங்கிருந்து விடைபெற்று சென்றனர். வீரபத்ரனும் காளி தேவியும் தமக்கு துணையாக பெரும் படையை உருவாக்க நினைத்தார்கள். அதன்படி வீரபத்ரன் ஏராளமான கணங்களை தோற்றுவித்தான். அதே போன்று காளி தேவியும் அவளை போன்றே பல காளி தேவியை உருவாக்கினாள். வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த யாகசாலைக்குள் வீரபத்ரனும் காளி தேவியும் புகுந்து அட்டகாசம் செய்தார்கள். அதை பார்த்த பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் போன்ற தேவர்களும் முனிவர்களும் நடுநடுங்கி போனார்கள். வீரபத்ரன் யாகசாலையில் புரிந்த முழக்கத்தால் பூலோகமே அதிர்ந்தது. கடல் கொந்தளித்தது. தட்சன் அவனுடைய படைகளை ஏவினான். வீரபத்ரனை பார்த்து கேட்டான், நீ யார்? அரக்கர் கூட்டத்தை சேர்ந்தவனா? என் சக்தி என்னவென்று தெரியாமல் என்னோடு மோதுகிறாய். இதோடு நிறுத்திக்கொள் என்று வீரபத்ரனை எச்சரிக்க, அதை கேட்ட வீரபத்ரன், ஹ, நான் அரக்கனல்ல, சிவபெருமானால் படைக்கப்பட்டவன். இவளும் சிவனால் படைக்கப்பட்ட காளிதேவி. இந்த யாகத்தை உடனே நிறுத்து, இல்லை என்றால் விபரீதம் உண்டாகும் என்று வீரபத்ரன் எச்சரித்தான். அதை கேட்ட தட்சன், யாகம் நடந்தே தீரும். இதற்கு முன்னால் வந்த சிவனுடைய மனைவி என்ன ஆனாள் தெரியுமா? யாகத்தை தடுக்க பார்த்தாள், ஆனால் தீக்கு இரையானாள். இப்போது சிவன் உங்களை தூதுவனாக அனுப்பியிருக்கிறான். தூதுவனை நான் கொல்ல மாட்டேன். உடனே இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள் என்று கோபத்தோடு தட்சன் சொன்னான். இதை கேட்ட வீரபத்ரன் பொறுமை இழந்தான். அவன் கோபம் அதிகமாக அதிகமாக அந்த யாக சாலையே தீப்பற்றி எரிந்தது. அங்கிருந்த தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பயம் உருவாக அங்கிருந்து தப்பித்து ஓட முயற்சி செய்தார்கள். ஆனால் சிவகணங்கள் ஓடியவர்களை பிடித்து கட்டியது. சிவபெருமானை அவமதிப்பதற்காக நடத்தப்பட்ட யாகத்தில் கலந்து கொண்ட அனைவருமே துன்பப்பட்டார்கள். தேவ கன்னியர்கள், இந்திரன், சூரியன், சந்திரன், யமன், அக்னி, வருணன், வாயு, நிருதி, தட்சனுடைய மகள்கள், மருமகன்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரையுமே வேதனைக்குள்ளாக்கினார்கள் இந்த சிவகணங்கள். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவற்றை தடுக்கவும் அவர்களால் முடியவில்லை. ஒருவேளை தடுத்துவிட்டால் இன்னும் என்னவாகுமோ என்று நினைத்தனர். அந்த சமயத்தில் தட்சன் வீரபத்ரனை கடுமையாக தாக்கினான். அதனால் கோபமடைந்த வீரபத்ரன் தட்சனின் தலையை வெட்ட அது யாக குண்டத்தில் விழுந்து எரிந்தது. உடல் மட்டும் நிலத்தில் விழுந்தது.
தன் கணவன் வெட்டுண்ட செய்தி கேட்டு தட்சனுடைய மனைவி வேதவல்லி அங்கு வந்தாள். கணவனுடைய உடலை கட்டிக்கொண்டு அழுது புலம்பினாள். இந்த செயலை பார்த்த மகாவிஷ்ணுவுக்கு கோபம் வந்தது. உடனே அவர் தனது கருட வாகனத்தை வரவழைத்து அதன் மீது ஏறி வீரபத்ரனோடு போரிட்டார். இருவருக்கும் நீண்ட நேரம் கடுமையான போர் நடந்தது. விஷ்ணு அவரிடமிருந்த சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் அனைத்தையுமே பயன்படுத்திவிட்டார். ஆனால் எவ்வளவு பெரிய அஸ்திரங்கள் வந்தாலும் அதை வீரபத்ரன் தடுத்தான். தன்னுடைய அஸ்திரங்கள் அனைத்துமே பயனற்று போவதை பார்த்த விஷ்ணு ஆவேசமுடையவராக சக்ராயுதத்தை வரவைத்து ஏவினார். ஆனால் தன்னை நோக்கி வந்த சக்ராயுதத்தை ஒரே ஒரு அம்பால் பொடி பொடியாக்கிவிட்டான் வீரபத்ரன். அதை பார்த்த மகாவிஷ்ணு, பிரம்மா உட்பட அனைவருமே அதிர்ந்து போனார்கள். வீரபத்ரன் பெரும் சத்தத்தோடு கர்ஜித்தான். அவனுடைய கர்ஜனை சத்தம் மூலமாக மூவுலகமும் அதிர்ச்சியடைந்தது. அதை கேட்ட மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவர்கள் அனைவருமே ஆடாது அசையாது நின்றுவிட்டார்கள். பிறகு வீரபத்ரன் சொன்னான், சிவகணங்களே, தேவர்களையும் முனிவர்களையும் கை விலங்கிட்டு இழுத்து வாருங்கள் என்று ஆணையிட்டான். இவ்வளவு நேரமும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த பிரம்மதேவர் தன் இரு கரங்களையும் கூப்பி, சிவதூதனே, சிவனுக்கு எதிராக யாகம் செய்தவன் தட்சன். அவனும் அவனுக்கு துணையாக இருந்து உன்னை எதிர்த்த அனைவருமே மடிந்து போனார்கள். தேவர்களும் முனிவர்களும் தட்சனுடைய ஆணைக்கு அடங்கி பயந்து நடந்து கொண்டவர்கள். அவர்களை துன்புறுத்தாமல் விட்டுவிடு என்று வேண்டினார். இதை கேட்ட வீரபத்ரனுக்கு அவர் சொன்னது நியாயமாக இருந்தது. அனைவரையுமே விட்டுவிட்டு தன் சிவகணங்களோடு காளிதேவியோடு வீரபத்ரன் கைலாயம் சென்றார். பிறகு விஷ்ணுவும் தேவர்களும் பிரம்மாவிடம் பேசினார்கள். பிரம்மதேவரே, நாம் மதிமயங்கி விட்டோம். பரமேஸ்வரனை அவமதிக்கும்படியாக நடக்கும் யாகத்தில் நாம் கலந்து கொண்டது பெரும் தவறு. ஆகவே நாமே சென்று சிவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அனைவருமே சொல்ல பிரம்மதேவரும் சம்மதிக்க அனைவருமே கைலாயம் சென்றார்கள். பரம்பொருளே, ஈசனே, எங்களை மன்னிக்க வேண்டும். தங்களை அவமதித்தவன் தட்சன். அவன் இறந்து விட்டான். ஆனால் நீங்கள் மற்றவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும் என்று அனைவருமே வேண்டினார்கள். சிவபெருமானுக்கு கோபம் தணிந்தது. அந்த போரில் இறந்து போன அனைவருக்குமே உயிர் கொடுத்தார் சிவன். தேவர்களும் தேவ கன்னியர்களும் புது பொலிவோடு வந்தார்கள். அப்போது பிரம்மதேவர் தன் மானச புத்திரனான தட்சனுக்கும் உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று கேட்க, அதற்கு சிவபெருமான், பிரம்மதேவரே, இறந்தவர்கள் அனைவருமே வந்துவிட்டனர். ஆனால் தட்சனுடைய வெட்டப்பட்ட தலை தீயிக்கு இரையாகிவிட்டது. உடல் மட்டும்தான் இங்கிருக்கிறது. அதனால் ஆட்டுத்தலையை பொருத்தி உயிர் பெறச் செய்கிறேன் என்று சிவன் சொன்னார். அவ்வாறே ஆட்டுத்தலையோடு தட்சன் உயிர் பெற்று வந்தான். பிறகு வந்த அவன் சிவபெருமானை வணங்கி, மகேஸ்வரா, ஆணவத்தால் அழிந்தேன். தங்கள் கருணையால் மீண்டும் வந்திருக்கிறேன். யாகம் பாதியில் நிறுத்தக்கூடாது. தாங்களே யாகத்தை முடித்து வைக்க வேண்டும் என்று விண்ணப்பத்தை வைத்தான் தட்சன். சிவபெருமானும் சம்மதித்து அந்த யாகத்தை முடித்து வைத்தார். அடுத்ததாக அத்தியாயம் 4 தாரகாசூரனுடைய வதம் பற்றி காணலாம். நன்றி.